விநாயகருக்கு ஒரு தந்தம் உடைந்திருப்பதால் ஏக தந்தா விநாயகர் என அழைக்கப்படுகிறார். ஏக தந்தா என்றால் ஒற்றை தந்தம் என்று அர்த்தம். மகாரிஷி வேத விநாயகரை மகாபாரத கதையை எழுத கோரினார்கள் தேவர்கள். தான் சொல்வதை கேட்டு புரிந்து கொண்டு பிழையின்றி எழுத வேண்டும் என்று நினைத்தார் வியாசர். விநாயகர் அறிவு கூர்மைக்கு முதன்மையானவர் என்பதால் வியாசரும் விநாயகரிடம் உதவி கேட்டார். வியாசரின் வேண்டுகோளுக்கு ஒத்துக்கொண்ட விநாயகர் ஒரு நிபந்தனை விதித்தார். வியாசர் எக்காரணத்தை கொண்டும் நிறுத்தாமல் தொடர்ந்து முழு கதையையும் கூற வேண்டும். அப்படி சொல்வதை நிறுத்திவிட்டால் தானும் எழுதுவதை நிறுத்திவிட நேரிடும் என்றும், அப்படியே தான் ஒருவேளை எழுதுவதை நிறுத்திவிட்டால் பிறகு வியாசர் எழுதுவதற்கு வேறு ஒருவரை தேட வேண்டும் என்றும் விநாயகர் கூறினார். இந்த நிபந்தனைகளுக்கு சற்றும் யோசிக்காமல் சம்மதம் தெரிவித்தார் வியாசர். தான் ஒத்துக்கொண்டபடி சரளமாக நிறுத்தாமல் மகாபாரத கதையின் பாக்கங்களை சொல்ல சொல்ல விநாயகரும் தொடர்ந்து வேகமாக எழுதினார். எழுதுவதற்கு முன்பு வியாசர் விநாயகரிடம் தான் கூறும் ஒவ்வொரு பாடலையும் அதன் முழு பொருளை புரிந்து கொண்ட பின்பே எழுத வேண்டும் என்று கூறினார். விநாயகரும் அதற்கு ஒப்புக்கொண்டார். வியாசர் கூறி முடிக்கும் முன்பாகவே விநாயகர் அதன் பொருள் புரிந்து வேகமாக எழுதி கொண்டிருந்தார். அப்படி எழுதும் போது அவருடைய எழுத்தாணி உடைந்து விட்டது. வேறு எழுத்தாணி தேட அவகாசம் இன்றியும் தான் போட்ட நிபந்தனையை தானே மீறக்கூடாது என்றும் நினைத்த விநாயகர் தனது இடது தந்தத்தை உடைத்து அதனை கொண்டு எழுதி முடித்தார். இதனாலேயே விநாயகருக்கு ஏக தந்தா என்ற பெயர் வழங்கப்பட்டது.